வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஜோதிட சகோதரி பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போறது வரப்போற 2026ஆம் வருஷம் நம்ம மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் என்ன பலன்களை கொடுக்க போறாருங்கிறது தான். மேஷ ராசி அன்பர்களே, இப்போ வரைக்கும் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து லாபத்தை அள்ளி கொடுத்த சனி பகவான் அடுத்து 12ஆம் இடமான மீன ராசிக்கு போறாரு. ஜோதிடத்துல இதை விரய சனி அப்படின்னு சொல்லுவோம். இது ஏழரை சனியோட ஆரம்பம். அடடா, ஏழரை சனியா அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டாம். சனி பகவான் நம்மளை கஷ்டப்படுத்த வரல, சில விஷயங்களை கத்துக் கொடுக்க வர்றாரு. இந்த 2026இல் நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்களை ஒவ்வொன்றா சொல்றேன் கேளுங்க. முதல்ல ஆரோக்கியம். இந்த வருஷம் உங்க உடம்புல அதிக அக்கறை காட்டணும். முக்கியமா கால் வலி, மூட்டு வலி வரலாம். ராத்திரி நேரத்துல தேவையற்ற சிந்தனைகளால தூக்கம் கெடலாம். சின்னதா ஒரு தலைவலினா கூட அலட்சியம் பண்ணாம மருத்துவரை பாருங்க. அடுத்தது பணம் காசு. விரய சனி அப்படிங்கிறதால கைக்கு வர்ற காசு அப்படியே செலவாகிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமா இருங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. சுப செலவுகள் வந்தா தாராளமா பண்ணுங்க, அது நல்ல விரயம்தான். வேலை மற்றும் தொழில். வேலைக்கு போறவங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். நம்ம உழைப்புக்கு ஏத்த அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு வருத்தம் வரலாம். ஆனா பொறுமையா இருங்க. வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல நேரம். விசா, பாஸ்போர்ட் வேலைகள் எல்லாம் சட்டுன்னு முடியும். கடைசியா ஒரு சின்ன பரிகாரம். சனிக்கிழமை அன்னைக்கு மறக்காம காகத்துக்கு சாதம் வைங்க. உடல் ஊனமுற்றோருக்கோ அல்லது வயதானவர்களுக்கோ உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. மனசுல குழப்பம் வரும்போது ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க, ஹனுமன் துணை இருப்பார். மொத்தத்துல 2026 வருஷம் கொஞ்சம் செலவு வைக்கிற வருஷமா இருந்தாலும் நிதானமும் இறை வழிபாடும் இருந்தா நீங்க ஜெயிச்சிடலாம். தைரியமா இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி.